சின்ன சின்ன விஷயங்கள் நடப்பதற்காக கூட மிகப்பெரிய அளவில் போராட வேண்டி கொண்டிருக்கின்றதே என்று கவலையோடு இருக்கின்றாயா? இதோ நான் காண்பித்த இந்த அதிர்ஷ்டமான எண்ணை இன்றைய தினத்தில் தொட்டு உனக்கான பெரும் மகிழ்ச்சியை வரவேற்று கொண்டிருக்கின்றாய். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. இனி உன் வாழ்க்கையில் கவலைகளுக்கு இடமில்லாமல் பெருமளவு சந்தோஷத்தை மகிழ்ச்சியை நிரப்ப இந்த எண்ணை இன்றைய தினத்தில் தொட செய்திருக்கின்றேன். என்னை முழுமனதாக வணங்குபவருடைய வாழ்க்கையில் பல போராட்டங்களை சந்திப்பதற்கான முழுமையான காரணத்தை இன்றைய தினம் சொல்கின்றேன், கேட்டுக்கொள். போராட்டங்கள் அனைத்தும் வெற்றியாக மாற்றி தரவும், உன் பிரச்சனைகளை எல்லாம் போராட்டங்களாக மாற்றி உடனே அழிக்கவும் முற்பட்டு கர்மாக்களையும் சேர்த்தே அழித்து அந்த நல்ல பாதையில் உன்னை கரம் பிடித்து அழைத்து சென்று உன் லட்சியத்தையும் உன் பிறவிக்கான அர்த்தத்தையும் கொடுப்பதற்காகத்தான் அத்தனை ஏற்பாடுகளும் என்னால் செய்யப்படுகின்றது. அதை போராட்டம் என்று எண்ணாமல் உன் கஷ்டத்திற்கான முடிவு என்பதை தெரிந்து கொண்டு சந்தோஷமாக ஒவ்வொன்றையும் கடந்து வர வேண்டும். கந்தனை நம்பிவிட்டால் கஷ்டம் இருக்காது என்பதை புரிந்து கொண்டு உன் கஷ்ட காலத்தை எல்லாம் என் துணையோடு கடந்து வர வேண்டும். இன்பமயமான வாழ்க்கையை வெகுவாக நான் உனக்கு கொடுக்கத்தான் அத்தனையும் நடந்து கொண்டிருக்கின்றது. மனதில் எத்தனை கருத்து வேறுபாடுகளை பிறரிடத்தில் வைத்திருந்தாலும் அந்த கருத்து வேறுபாட்டை அவர்கள் மீதான வெறுப்பாக மாற்றிக்கொள்ளாதவாறு பார்த்துக்கொள். உடனுக்குடனே மனம் விட்டு பேசி அவர்களிடத்தில் ஒரு தெளிவையும் பெற்றுக்கொள். யாரிடமும் நீண்ட காலமாக ஒரு வெறுப்போடு இருந்து எதையும் சம்பாதித்து விட முடியாது. அன்போடு இருந்து ஆரோக்கியமான உறவை மேம்படுத்தி கொள்ள என்ன வழிகளோ அதை பார்க்க வேண்டும். யாரையும் விரோதியாக நினைத்தோ துரோகியாக நினைத்தோ உன்னுடைய செயல்கள் எதுவும் எப்பொழுதும் இருக்கக்கூடாது. யார் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் நீ என் குழந்தையாக இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள். நல்ல நல்ல காரணங்களுக்காகத்தான் அனைத்து விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கின்றது. நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயத்திற்கு பின்னாலும் என்னுடைய துணையும் வந்து கொண்டிருக்கின்றது. வேலோடு எப்பொழுதும் நான் உனக்கு தரிசனம் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். தீய கர்மாக்களை எல்லாம் என் வேல் கொண்டு அழித்து நல்ல கர்மாக்களை விரைந்து நீ அனுபவிக்கத்தான் அத்தனை விஷயங்களும் நடந்தபடி இருக்கின்றது. என் அன்பு குழந்தையாக நீ எத்தனை கஷ்டங்களை அனுபவித்திருக்கின்றாய். கொஞ்சமா நெஞ்சமா நீ அனுபவித்த கஷ்டங்கள், பிறர் உன்னை படுத்திய வேதனைகள் எவ்வளவு. ஆனால் எதுவுமே நடக்காதது போல அல்லவா உன் முன்னால் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றார்கள். எத்தனை பேருக்கு நீ உன்னுடைய உயிரையே கொடுக்கக்கூடிய அளவிற்கு கூட உதவிகளை செய்திருக்கின்றாய். ஆனால் அதையெல்லாம் சற்றும் இப்பொழுது நினைத்து பார்க்காமல் உன்னை உதறி செல்கின்றார்களா? அவர்களை நினைத்து நீ வேதனைப்படுகின்றாயா என் குழந்தையே? அந்த நிலைமை வேண்டாம். வேதனையை எல்லாம் விட்டுவிடு.
மாற்றம் வரும் என் குழந்தையே, அந்த மாற்றம் உன் வாழ்விற்கான ஏற்றமாக நிச்சயம் அமையும். பிறர் நீ செய்த உதவிகளை மறந்து விட்டார்களே என்று கவலைப்படாதே. இந்த பிரபஞ்சம் உனக்கு கொடுக்கக்கூடிய அந்த உதவிகளுக்கு நீ நன்றி சொல். அந்த நன்றியானது அந்த பிரபஞ்சத்தின் காதுகளில் விழுந்து மேலும் மேலும் உனக்கு நன்மைகளை கொட்டிக்கொண்டே இருக்கும். உன் வாழ்விற்கான அதிசயங்கள் எல்லாம் உடனுக்குடன் நடந்து கொண்டே இருக்கும். எல்லா வேளையிலும் உன்னுடைய கவனம் மட்டும் எப்பொழுதும் அதிகமாக இருக்கட்டும். பிறரை பற்றி அதிகமாக நினைத்து உன் வேலையில் கவனம் சிதற அடித்து கொண்டு இருக்காதே என் குழந்தையே. உன்னுடைய வேலைகளை நீ சரியாக செய்ய வேண்டும் என்று இந்த வேலன் நான் ஆசைப்படுகின்றேன். அந்த வேலைகளில் எல்லாம் வெற்றியை பரிசாக கொடுக்கத்தான் என் துணை எப்பொழுதும் ஆசீர்வாதமாக உனக்கு பொழிந்து கொண்டே இருக்கின்றது. என் மீதான பக்தி உன்னை பரிபூரண வளர்ச்சியை அடைய செய்யும். சேற்றின் மீது சிலர் கல்லெறிகின்றார்கள் என்றால் அந்த சேரானது அவர்களின் மீதுதான் படும் என்பதை மறந்து அந்த செயலில் ஈடுபடுகின்றார்கள். அதை பற்றி நீ துளியும் கவலைப்படாமல் அவரவர்கள் செய்த விஷயத்திற்கான பலனை அவர்கள் அனுபவிப்பார்கள் என்று அத்தனையையும் கடந்து வந்து கொண்டே இரு. உன்னை நான் சந்தித்து உனக்கான நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் நேரடியாகவே சொல்லிக் கொடுக்கப் போகின்றேன். அவ்வழி சென்று நீ வெற்றி காண போகின்றாய். பிறரால் நீ பட்ட அவமானங்கள் எல்லாம் இப்பொழுது பூமாலையாக மாறப்போகின்றது. மூச்சு காற்றாக எப்பொழுதுமே உன்னுடன் இருந்து இந்த முருகன் நான் உன்னை வழி நடத்துவேன். உன்னுடைய மனக்குமுறலை எல்லாம் எங்கே கொட்டுவது என்று இங்கும் அங்கும் உன்னுடைய மனம் அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றது. அந்த குமுறலை எல்லாம் இந்த முருகனுடைய பாதத்தில் இன்றைய தினமே ஒப்படைத்து விடு. உன்னுடைய மகிழ்ச்சி என்பது தொலையாதவாறு, நிம்மதி என்பது தொலையாதவாறு நான் பார்த்து கொள்கின்றேன். எந்த அளவிற்கு நீ முயற்சி செய்கின்றாய் என்பதை விட எந்த அளவிற்கு இந்த முருகனை நீ வணங்கி அந்த முயற்சியை செய்கின்றாய் என்பதுதான் முக்கியம் என்பதை முழுமையாக தெரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கை இனிமேல்தான் புத்தம் புதிய விடியலோடு பிறப்பெடுக்கப் போகின்றது. நீ ஏன் வாழ்க்கை முடிந்து விட்டது என்று நினைத்து கவலை கொள்கின்றாய்? கவலையெல்லாம் விட்டுவிடு. அந்த கவலையெல்லாம் இந்த கந்தனின் பாதத்தில் ஒப்படைத்து விடு. நீ புன்னகையோடு இரு. கடந்து வந்த பாதையில் நீ கற்றுக்கொண்ட விஷயங்களை மறவாமல் இரு. அதுதான் வாழ்நாள் முழுக்க உன்னை வழித்துணையோடு கொண்டு செல்லும். முயற்சி என்ற ஒன்றை மூச்சாக நீ வைத்திருக்கும் வரை வெற்றி என்ற ஒன்று காலம் முழுக்க உன் பின்னால் வந்து கொண்டே இருக்கும். என் அன்பு குழந்தையே, ஒன்றே ஒன்றை மட்டும் தெரிந்து வைத்துக்கொள். நம்பிக்கை உடையவன் எப்பொழுதுமே கீழே விழுந்து விட மாட்டான். விழுந்தாலும் உடனே எழுந்திருத்து ஓடத் தொடங்கி விடுவான் வாழ்க்கையின் வெற்றி பயணத்தை நோக்கி.
உனக்கான வாய்ப்புகளை எல்லாம் வரிசையாக இந்த வடிவேலன் நான் கொடுத்து அருளுவேன். நலனோடு நீ வாழ்வதற்கு, உன்னுடைய வாழ்க்கை நிலையை மாற்றி கொடுப்பதற்கு என் மீதான பக்தி உனக்கு அதிக அளவில் உதவிகரமாக இருக்கும். கண்ணீரை எல்லாம் துடைத்துக்கொள். எதற்காக கலங்குகின்ற, அழுகின்றாய்? உன் வேதனைகளை எல்லாம் நினைத்து இனிமேல் நீ அழவே கூடாது. மாறாக அத்தனை வேதனைகளையும் சாதனைகளாக மாற்றக்கூடிய அளவிற்கு உனக்குள் இருந்து நீ புது மனிதனாக பிறப்பெடுக்க வேண்டும். உனக்கு நான் கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நழுவ விடாமல் அத்தனையையும் வெற்றி வாய்ப்புகளாகவும் வெற்றி சந்தர்ப்பங்களாகவும் மாற்றி உன் வாழ்க்கையில் நீ வெற்றி காண வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. என் அன்பு குழந்தையே, இனி வரும் நன்மைகள் ஒவ்வொன்றிலும் உன் பெயர்தான் எழுதியிருக்கின்றது. என் குழந்தையே, கஷ்ட காலமோ என்பதையெல்லாம் அந்த போல மனப்பான்மையெல்லாம் தூக்கி போட்டு விடு. தாழ்வாக உன்னை நினைக்கக்கூடிய அத்தனை மனப்பான்மைகளையும் தூக்கி போட்டு விடு. இப்பொழுது நான் சொன்ன விஷயங்களை எல்லாம் கவனத்தில் வை. வெற்றி பாதையை நோக்கி நீ பயணம் செய்ய போகின்றாய். உன்னை பின்னால் இழுத்த விஷயங்களை எல்லாம் நான் பின்னால் தள்ளிவிட்டேன். உன்னை முன்னோக்கி அழைத்து செல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது உன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றது. தைரியமாக செல் என் குழந்தையே, வெற்றி பாதையை நோக்கி. என் மூலமாக உனக்கு அனைத்து உதவிகளும் இனி கிடைத்து கொண்டே இருக்கும். உன்னுடைய வளர்ச்சி மேலும் மேலும் பெருகிக் கொண்டே இருக்கும். மனதிற்குள் என்னை நினைத்து கொண்டிருக்கின்ற அதிர்ஷ்ட என்னை இன்றைய தினத்தில் நான் உன்னை தொட செய்து வேற இருக்கின்றேன். மாபெரும் மகிழ்ச்சி உன்னை தேடி வரப்போகின்றது என்பதில் ஐயமே இல்லை. உன் மனதில் இருக்கக்கூடிய ஆசைகளையும் விருப்பங்களையும் நான் இப்பொழுது நிறைவேற்றி தரப்போகின்றேன் என் குழந்தையே. அத்தனையும் நியாயமானது, நேர்மையானது. தப்பாமல் உனக்கு கிடைத்தே தீரும். உன் கரம் வந்து சேர்ந்தே தீரும். நான் சேர செய்திடுவேன். வேறு யாருக்கும் செல்லாது என் குழந்தையே, உனக்கு தான் கிடைக்கும். நல்லது நடக்கும்.